ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 12 பரிபூரண சமுதாயம் 4 ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதம் 24. ஆத்மனி அக்னீன் சமாரோப்ய சந்நியஸ்யாஹம் மமாத்மதாம் காரணேஷு ன்யசேத் சம்யக் சங்காதம் தூ யதார்ஹதக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஆத்மனி தன்னில், அக்னின் உடலுக்குள் உள்ள நெருப்பை, சமாரோப்ய சரியாக வைத்து, இன்யஸ்ய விட்டுவிட்டு, அகம் பொய்யான அடையாளத்தை, மம பொய்யான எண்ணத்தை, ஆத்மதாம் உடலே தான் அல்லது உடல் தன்னுடையது என்ற, காரணேஷு ஜட உடலுக்குள் காரணமான பஞ்சபூதங்களில், இன்யசேத் ஒருவன் கலைக்க செய்துவிட வேண்டும், சம்யக் முற்றிலுமாக, சங்காதம் சேர்க்கையை, தூ ஆனால், யதார்ஹத தகுந்த முறையில். டிரான்ஸ்லேஷன். அவன் மூலப்பொருளான நெருப்பை தன்னில் சரியாக நிலைக்கச் செய்து உடலே தான் அல்லது உடல் தன்னுடையது என்ற தேகாபிமானத்தை விட்டுவிட வேண்டும். பிறகு ஜட உடலை அவன் படிப்படியாக பஞ்சபூதங்களுடன் மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவற்றுடன் கலக்க செய்துவிட வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். உடலானது பஞ்சபூதங்கள் என்ற காரணத்தின் விளைவாகும். மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவையே பஞ்சபூதங்கள். அதாவது ஜட உடலானது பஞ்சபூதங்களின் ஒரு சேர்க்கையே அல்லாமல் வேறில்லை என்பதை ஒருவன் நன்கு அறிந்திருக்க வேண்டும். ஜட உடல் பஞ்சபூதங்களுடன் கலந்துவிடும் என்பதே இதன் அறிவாகும். பூரண அறிவு நிலையில் பிரம்மத்துடன் கலந்து விடுதல் என்பதானது தான் இந்த உடல் அல்ல, ஆன்மீகமான ஒரு ஆத்மா என்பதை நன்கு புரிந்து கொள்வதையே குறிக்கிறது. பதம் 25. கேகானி வாயௌ நிஸ்வாசாம்ஸ் தேஜசுஷ்மானம் ஆத்மவான் அப்சு அஸ்ரு ஸ்லேஷ்ம பூயானி க்ஷிதௌ சேஷம் யதோத்பவம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். K ஆகாயத்தில், காணி உடலின் எல்லா துவாரங்களையும், வாயோ காற்றில், நிஸ்வாசான் உடலில் சஞ்சரிக்கும் எல்லா வகையான காற்றுகளையும், பிராண அபான முதலான, தேகசு நெருப்பில், உஷ்மானம் உடலின் வெப்பத்தை, ஆத்மவான் தன்னை அறிந்த ஒருவன், அபசு நீரில், அஸ்ருக் இரத்தத்தையும், ஸ்லேஷ்ம சளியையும், பூயானி மூத்திரத்தையும், ஷிதௌ மண்ணில், சேஷம் எஞ்சியவைகளை, தோல் எலும்புகள் மற்றும் உடலிலுள்ள பிற கடினமான பொருட்களை, யதா உத்பவம் எங்கிருந்து இவையெல்லாம் வளர்ந்தனவோ. டிரான்ஸ்லேஷன். நிதான புத்தியும் முழு அறிவும் உள்ள தன்னுணர்வு பெற்ற ஒருவன் உடலின் வெவ்வேறு பகுதிகளை அவற்றின் மூல பிறப்பிடங்களுடன் கலக்க செய்துவிட வேண்டும். உடலிலுள்ள துவாரங்கள் ஆகாயத்தினால் விளைவிக்கப்படுகின்றன. சுவாசமானது காற்றினால் விளைவிக்கப்படுகிறது. உடலின் வெப்பமானது நெருப்பினால் விளைவிக்கப்படுகிறது. மேலும் விந்து, இரத்தம், சளி ஆகியவை நீரினால் விளைவிக்கப்படுகின்றன. தோல், தசை, எலும்பு போன்ற கெட்டியான பொருள்கள் மண்ணில் விளைவிக்கப்படுகின்றன. இவ்வாறாக உடலின் எல்லா பகுதிகளும் வெவ்வேறு மூலப்பொருட்களால் விளைவிக்கப்படுகின்றன. அவற்றை மீண்டும் அந்தந்த மூலப்பொருட்களுடனேயே கலந்துவிட செய்ய வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தன்னுணர்வு பெறுவதற்கு உடலின் வெவ்வேறு மூலப்பொருட்களின் மூல பிறப்பிடங்களை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். உடலானது மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவற்றிலிருந்து வரும் தோல், எலும்பு, தசை, இரத்தம், விந்து, மலம், சிறுநீர், வெப்பம், சுவாசம் போன்றவைகளின் ஒரு சேர்க்கையாகும். உடலிலுள்ள பகுதிகளின் மூல பிறப்பிடங்களை ஒருவன் நன்கு அறிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் தன்னுணர்வு பெற்றவன் அல்லது தன்னை அறிந்தவன், ஆத்மவான் என்று ஆகிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 12 பரிபூரண சமுதாயம் 4 ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் 24, 25 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.